இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் ரொம்ப ஆவலாக அனைவராலும், கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவராலும் மிகவும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு அது வந்து நமத்து போன பட்டாசு போல சப்பு சிப்புன்னு ஆயிடுச்சு, சுவாரஸ்யம் இல்லாம ஆயிடுச்சு. அது குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது ஏன் நமத்து போன பட்டாசு போல ஆயிடுச்சுன்னு சொல்றேன்னு பார்த்தோன்னா, அதுக்கு முன்னாடி இந்த மேட்ச்ல கலந்துக்கிறதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் கொடுத்த பில்டப் பத்தி நம்ம பேசணும். எனக்கு அவங்களோட பில்டப் பத்தி பேசும்போது வடிவேலோட காமெடி தான் நினைவு வருது. ஒரு படத்துல அவருடைய காமெடி பேர் சொல்லுவாரு, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டை வீக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் பேசுவாரு. அந்த காமெடியை போலத்தான் பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு கூட விளையாடுறதுக்கு வரத்துக்கு முன்னாடி கண்டிஷன்களை போட்டுக்கிட்டே வந்தது. அது என்ன கண்டிஷன்னாக்க, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுநிலையான ஒரு நாட்டில தான் வந்து இந்த விளையாட்டை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீல், ஒரு அக்ரிமெண்ட் போட்டது. அதே போல திடீர்னு இது மேட்ச்சு ரத்து பண்ணாம இருக்கிறதுக்கு ஐசிசி வந்து எழுத்துப்பூர்வமான உத்தரவாதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன். இன்னொன்னு, அப்படி ரத்து பண்ணுனாக்க இழப்பீடு, எங்களுக்குரிய அந்த தொகையை, இழப்பீட்டு தொகையை சமமாக பிரிச்சு கொடுக்கணும் என்று சொல்லி 3 கண்டிஷனை போட்டது. இந்த 3 கண்டிஷனையும் ஐசிசி வந்து ஏற்க மறுத்துட்டதாக தகவல்கள் பரவுது. இப்படி கண்டிஷன் போட்டுக்கிட்டு வந்த பாகிஸ்தான் அதோட அதாவது சொல்லப்படாத கண்டிஷன் ஒண்ணு இருக்கு. இந்தியாவும் நாங்களும் கை குலுக்கிக்கணும் அப்படின்ட்டு சொல்லப்படாத கண்டிஷனாகவும் அதுவும் ஒண்ணு இருக்கு. அதாவது புல்வாமா தாக்குதல்ல இருந்து இந்தியா வந்து பாகிஸ்தான் தான் அதை நடத்தினது என்று சந்தேகப்பட்டு அப்போதுல இருந்து பாகிஸ்தான் கூட கை குலுக்குவதை இந்தியா வந்து தவிர்த்து வருகிறது. இப்போ இந்த மேட்சின் போது பாகிஸ்தான் வந்து அதை வந்து ஓரலா வலியுறுத்திருப்பாங்க போல, இந்த மாதிரி நாங்க கை குலுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் இந்த மேட்ச்லயும் வந்து பாகிஸ்தான் இந்தியாவும் கை குலுக்கிக்க இல்லை, தவிர்க்கப்பட்டிருக்கு. அது வந்து அந்த அந்த பகை இன்னும் தொடருது என்றுதான் இதன் மூலமா புரிஞ்சிக்க முடியுது. அது ஒரு பக்கம். இந்த மாதிரி இதனாலதான் சொன்னேன், இந்த மாதிரி பில்டப் கொடுத்துக்கிட்டு கண்டிஷன் போட்டுக்கிட்டு இவ்வளோ கண்டிஷன் போட்டுக்கிட்டு வந்தவங்க மேட்ச் எப்படி, அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுல வந்துட்டு ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான் வந்து பந்து வீச்சை தேர்வு செய்தது, இந்திய பேட்டு பிடிச்சது. அப்போ முதல் சுற்றுலேயே இந்தியா வந்து பேட் பிடிக்கும்போது இஷான் கிஷன் வந்து ரொம்ப பிரமாதமா விளையாண்டார். இரண்டாவது பால்லையே இந்தியா ஒரு விக்கெட் போயிடுச்சு. இரண்டாவது ஓவர்லயே இந்தியாவுக்கு ஒரு விக்கெட் போயிடுச்சு. போனோடனே எல்லாரும் கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க இந்தியர்கள். அப்ப என்ன பின்னடைவு, எடுத்த உடனே விக்கெட் போகுதே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தொய்வா இருந்தது இந்தியா மீது. ஆனா அடுத்து வந்து இஷான் கிஷன் வந்து அபரிமிதமான ஆட்டத்தை 4 சிக்ஸர் என்று நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு விளையாண்டாரு. 40 பாலுக்கு 77 ரன் எடுத்து இந்தியாவோட வெற்றிக்கு மிகவும் உறுதுணையாக இஷான் கிஷன் இருந்தாரு. அதே போலதான் சிவம் டியூப் கூட 27 ரன் எடுத்து 17 பால் பிடிச்சி 27 ரன் எடுத்திருக்காரு. சூரியகுமார் இந்தியாவோட கேப்டன், அவரும் வந்து 29 பால் பிடிச்சி 32 ரன் வந்து சூரியகுமார் எடுத்திருக்காரு. இந்த மாதிரி இந்தியாவோட மொத்த ரன் வந்து 175 ரன்கள் எடுத்து 20 ஓவருக்கு 7 விக்கெட் இழப்புக்கு 175 ரன் எடுத்து 176 ரன் இலக்காக பாகிஸ்தானுக்கு வைத்து விளையாட ஆரம்பிச்சாங்க. அப்போ பாகிஸ்தான் விளையாடும் போது ஆரம்பத்துல இருந்து தொடர்ந்து விக்கெட்கள் விழுந்து கொண்டே இருந்தது. இதுல பாகிஸ்தான்ல அதிகபட்ச ரன் எடுத்தது என்ன யாருன்னு பார்த்தோம்னாக்க உஸ்மான் கான் என்பவர் தான் அதிகபட்சமா எவ்வளவு ரன்னா 44 ரன் எடுத்திருக்கிறார். 34 பாலுக்கு 44 ரன் எடுத்திருக்காரு. மற்றபடி சொல்லும்படியாக எதுவும் இல்லை, ரொம்ப குறைவான ரன் தான். இந்த மொத்தமா வந்து பாகிஸ்தான் வந்து 18 ஓவர்லயே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஆல் அவுட் ஆயிட்டு 7 விக்கெட் இழப்புக்கு 61 ரன் வித்தியாசத்துல இந்தியா வந்து வெற்றி பெறுகிறது. இப்படி நம்ம எதிர்பார்த்து எப்போதும் இந்தியா பாகிஸ்தான் விளையாடும் போது நுனி சீட்ல உட்காந்து ஆரவாரமா பார்த்துட்டு போட்டி ரொம்ப கடுமையா இருக்கும். அந்த கடைசி வரைக்கும் அந்த ஒரு பால் ரெண்டு பால், இன்னும் 2 ரன் தான், இன்னும் 3 ரன் தான், இன்னும் ஒரு பால் தான், அப்படி போயிட்டு இருக்கும் இது வரைக்கும். ஆனா இன்னைக்கு வந்துட்டு இப்படி சப்பு சிப்புன்னு உப்பு இல்லை, உரப்பு இல்லை, ஊறுகாய் இல்லை அப்படின்ற மாதிரி இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வந்து சப்பு சிப்புன்னு ஆயிடுச்சு. இந்தியா வந்துட்டு 61 ரன் வித்தியாசத்துல அபார வெற்றி அடைஞ்சிருச்சு. பாகிஸ்தான் படுதோல்வி அடைஞ்சிருச்சு. இதனாலதான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே இது வந்து நமத்து போன பட்டாசு மாதிரி இந்த பர்ஃபார்மன்ஸ் இருந்ததுன்னு சொல்லிட்டு. அதே போலத்தான் வடிவேல் காமெடியை மேற்கோள் காட்டினேன். இன்னைக்கு அப்படி இந்தியா வந்து இன்னைக்கு வெற்றி பெற்றதன் மூலமாக ஏறக்குறைய இந்த ICC World cup T20 world cup போட்டியில உலக அளவுல வந்து 20 நாடுகள் மொத்தம் கலந்துக்கிட்டாங்க. இதுல இந்தியா இன்னைக்கு வந்துட்டு சூப்பர் 8 போட்டிக்கு தேர்வாகி, பாகிஸ்தான் தோற்றதன் மூலமாக இந்தியா வந்து சூப்பர் 8 சுற்றுக்கு தேர்வாகி போயிருக்கு. இன்னும் இறுதியில யார் வெல்ல போறாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்த போட்டிகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இந்தியா பாகிஸ்தான் போட்டி இன்னைக்கு வந்து நமத்து போன பட்டாசாக ஆனது. இந்தியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் கூட. அதே போல அந்த பகை புல்வாமா தாக்குதல்ல இருந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு உண்டான பகை அவங்க வந்து கை குலுக்காத்தன் மூலமாக இன்னும் தொடர்கிறது என்பதையத்தான் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, இந்த மேட்ச் குறித்து உங்களுடைய கருத்து என்ன, நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.